பட்ஜெட் வந்து முதல்ல அதுக்கு முன்னாடி ஊடகம் மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். பட்ஜெட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க, சில தினங்களுக்கு முன் முன்பாக ரிலீஸ் பண்ணாங்க. பட்ஜெட்டுக்கு வந்து தமிழ்நாடு எந்த அளவு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, ஏமாற்றம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பல பேர் இது வரைக்கும் பேசியிருக்காங்க. என்னோட மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களும் ஏமாற்றம் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன பேச வந்திருக்கேன்னா, கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் முழுமையாக அண்ணாமலை என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு ஃபோன் ஒரு ஃபோன் எடுத்தா மோடிக்கு ஹாட்லைன் இருக்குது, உடனடியாக என்னால் பேச முடியும், பேசி கோயம்புத்தூர் மக்களுக்கு தொழிலதிபர்களுக்கு தேவையான திட்டங்கள் எல்லாத்தையும் பெற்றுத்தர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சொன்னவர் ஒரே ஃபோனில் ஃபோன் பண்ணக்கூடியவர் இங்கே இருக்கிறவங்க அத்தனையும் பயங்கரமாக ஏமாத்தி இருக்கார் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன காரணம்னா, நூறு திட்டங்கள் ஐநூறு நாட்களுக்குள்ள கொண்டு வரோம் அப்படின்னா அடுத்த அக்டோபர்ல வருது அப்படின்னா ஐநூறு நாள் முடியிருக்கு அப்படின்னா இந்த பட்ஜெட்ல அவங்க சொன்ன நூறு திட்டத்துல குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு முப்பது சதவீத திட்டங்களுக்காவது நிதி ஒதுக்கி இருக்கணும், அதை பத்தி பேசியிருக்கணும். எதுவுமே பண்ணல. இப்ப இங்க இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் போய் எல்லாம் என்ன சொன்னார்னா, இது மத்திய அரசாங்கம் கண்டிப்பா மோடி கவர்மெண்ட் தான் வரும், ஒரு போன்ல உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்தாருன்னு பல இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எங்கிட்டயே போன்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அத்தனை பேருக்கும் ஏமாற்றம் தரும் வகையில இங்க இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாத்தையும் கைவிட்டு எந்த விதத்திலையும் அந்த பட்ஜெட் இங்க கோயம்புத்தூர் வளர்ச்சிக்கான பட்ஜெட்டா இல்லை. இதை ஏன் நான் இவ்வளவு சொல்றேன்னா, இவர் இதே மாதிரிதான் என்ன பண்ணாருன்னா, அரவக்குறிச்சியில் இதுக்கு முன்னாடி எம்எல்ஏ எலெக்ஷன் என்ன என்ன சொன்னார்னா, நான் பாஜகவோட தொடர்புடையவன், பாஜக மாநில அர மத்திய அரசாங்கம் நான் சொல்வதை கேட்கும், அதனால அரவக்குறிச்சியில் இருக்கிற மக்கள், அரவக்குறிச்சி தொகுதி ஒரு பின்தங்கிய தொகுதி, இங்க இருக்கிற மக்கள்லாம் பாத்தீங்கன்னா கரூர் வேலைக்கு போறாங்க, இல்ல ஈரோட்டுக்கு போறாங்க, இல்ல திருப்பூருக்கு போறாங்க, நான் கண்டிப்பா ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் மூலமா இங்க ஒரு பப்ளிக் செக்டர் கம்பெனி கொண்டு வருவேன்னு சொன்னவர் தான். சொல்லிட்டு வந்து இங்க என்ன பண்ணாருன்னா, ஒரு பெரிய பொய் லிஸ்ட்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய லிஸ்ட், அதுக்கு பேரு என் கனவு நமது கோவையான். அவர் கரூர்காரரு, பேரு என் கனவு நமது கோவையான், கனவாவே போயிடுச்சு, கனவு இன்னைக்கு வரைக்கும் நனவாகவே இல்லை. இந்த லிஸ்ட்டை பார்த்தோம்னா நம்ம மாசம் வீட்டுக்கு போற மளிகை சாமான் லிஸ்டோட ரொம்ப பெருசா இருக்கு. உலகத்தரத்தில் விமான நிலையம், மெட்ரோ ரயில் சேவை, ஏதாவது பட்ஜெட்ல கொஞ்சமாவது அதுல ஏதாவது பேசியிருக்காங்களா? ஒண்ணுமே கிடையாது. கோவைக்கு ஐஐஎம், கோவைக்கு ஐஐஎஃப்டி, தங்க நகை பட்டறை பூங்கா, செமிகண்டக்டர் உற்பத்தி மையம், ஆட்டோமேட்டிக் காரிடார், ஹைட்ரஜன் ஃபியூயல் உற்பத்தி மையம், நெசவாளருக்கு சிறப்பு ஓய்வூதியம், பல்லடம் ஆயத்த ஆடை உற்பத்தி மையமாக அறிவிக்கப்படும், கேன்சர் ஹாஸ்பிட்டல், தேசிய முதல் முதியோர் நல மருத்துவமனை, மூணு ஃபுட் பேங்க்கு, கோவைக்கு புதிய மேம்பாலங்கள், அது மட்டும் இல்லாம ஆறு எம்எல்ஏ தொகுதிக்கு ஐம்பது இ சேவை மையங்கள், ஆறு இந்த திட்டங்களை எல்லாம் அமல்படுத்த ஒரு வல்லுநர் குழு. இது வந்து நான் கொஞ்சம் தான் சொல்றேன், அவர் வந்து நூறு ஐட்டம் போட்டிருக்காரு. படிச்சோம்னா எல்லாத்தோட நேரமும் வீணு, ஏன்னா அந்த மேனிஃபெஸ்டோ வீணாதான் சும்மா கிடக்குது. இதுல எந்த ஒரு திட்டத்தை வேணாங்க, நூறு விஷயத்துல நீங்க வந்து அடுத்த ஐநூறு நாட்கள் ஒரு திட்டம், ஏதாவது ஒரு திட்டத்திற்கு கோவை மக்களுக்கென்று கோவைக்கென்று இங்க அறிவிச்சிருக்கிறீங்கன்னா இல்லை.
ஏன் இதை நான் சொல்றேன்னா, நான் வந்து இந்த இந்த தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணி ஒரு வேட்பாளராக இருந்தவன். வேட்பாளராக இருந்து எனக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க. இந்த தொகுதியின் குறை நிறைகளை எடுத்துரைக்க வேண்டியது என்னோட கடமை. இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் திமுகவுக்கும் எந்த வித்தியாசம் இல்லைன்னு ஆயிப்போச்சு. எப்படி வந்து நகைகள்லாம் எடுத்து கடனில் எடுத்து அடகு வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுக்கப்புறம் நாங்கள் வந்தால் மீட்டு தருவோம்னு சொல்லிட்டு பாதி பேருக்கு மட்டும் தள்ளுபடி பண்ணி மீதி பேர் அம்போன்னு விட்டாரோ, அந்த மாதிரி அங்கே அரவக்குறிச்சியில் ஒரு தடவை அம்போன்னு விட்டாரு. இன்னைக்கு வந்து கோவை மக்கள் எல்லாத்துக்கும் இப்படி சொன்னாரு. இப்போ இண்டஸ்ட்ரியலிஸ்டுக்கு நான் சொல்றேன், அதாவது கார்பரேட் டேக்ஸ், ஃபாரின் கம்பெனி டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டு கம்பெனிக்கான டேக்ஸ் வரி, அது வந்து நாற்பது சதவீதத்திலிருந்து முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு குறைச்சிருக்கிறாங்க. இப்போ இதனால கோயம்புத்தூர்ல இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் யாருக்காவது ஏதாவது பயன் இருக்கா? இங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கானா? இல்லை. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட்டுக்குன்னு அவர் சொன்ன எந்த விஷயத்தையும் பண்ணல அப்படிங்கிறது மிக முக்கியமா இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். மெட்ரோவை பத்தி கூட அவர் ஒரு ஆடியோல சொல்லியிருக்காரு அண்ணாமலை. என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஜைகா, ஜப்பான் இன்டர்நேஷனல் கார்பரேஷன், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதை எடுத்து பேப்பர்ல வந்து பெரிய விஷயமா சொல்லியிருக்காரு. அதில் பதினொன்று பர்சன்ட் ஈக்விட்டி, நாலு பர்சன்ட் டெப்ட், பதினஞ்சு பர்சன்ட் மத்திய அரசு போடும், பதினஞ்சு பர்சன்ட் மாநில அரசு போடும், மிச்சம் இருக்கிறத லோனுக்கு போகணுங்கிறது. இது வந்து சராசரியா பேப்பர் படிக்கிற ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நீங்க ஒன்றும் புதுசா சொல்லிடலாம் அண்ணாமலை அவர்களே. நீங்க கோயம்புத்தூர் மெட்ரோக்காவது ஏதாவது